வணக்கம் மக்களே, சோபத்து ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு 2:40க்கு வரவேற்கிறேன். துணியெல்லாம் துவைச்சி, என்னடா ஹேங் ஆகுது? துணியெல்லாம் துவைச்சி போட்டாச்சு, ஹேங் ஆகுது மொபைலு. 29/4/2025 இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நல்லபடியாக ஊருக்கு போயிட்டு அங்கே நல்லபடியாக ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். பட் வெயில் தான் ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. ஊர்லேருந்து அரிசி, பருப்பு, முறுக்கு, காய்கறி. இந்த பாருங்கள், இது என்னோடய முறுக்கு. இங்கே ஒரு அரிசி, இன்னொரு அரிசி இருக்குது. ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போனோம். ஸோ மாங்காயிலேருந்து காய்கறி வரைக்கும் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் வந்து சீராப்பள்ளியில் வாங்கினது. வாங்கி வெங்காயத்துலேருந்து எல்லாமே பாருங்கள். ஊரில் ஒரு கட்டு புதினா இவ்வளோ நான் உரிச்சிட்ருக்கேன். ஸோ அதனால் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு வரைக்கும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஊருக்கு போனால் வரத்துக்கு மனசே வரமாட்டேங்குது. ஆனால் வெயில் தான் ரொம்ப கொடுமையாக கொடூரமாக இருக்குது. நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டோன்ற ஒரே ஒரு திருப்தி. நோம்பிக்கு வர முடியுமான்னு எனக்கு தெரியல, பாசிபிள் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும், அந்த தேதியில் தான் நம்ம பண்ணணும்னாலும் மட்டும்தான் எங்கேருந்து நம்மளுக்கு அந்த வேலை வருமோ தெரியாது, வந்துடும். சரி, மொட்டைக்கோஸ் வதக்கல் போயிட்டுருக்கு, பெரட்டல், சோறு, ஐ மீன் சாதம், அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு வறுவல், களி கிண்டி வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இதில் இந்த mean by at the mean time கருவேப்பிலை உரிக்கிறது, அந்த இதை கிளறி விட்டுட்டு அப்படியே புதினா உரிக்கிறது, இந்த வேலையும் போயிட்டுருக்கு. தயிர் ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அம்மா தயிர், அம்மாவோட ஊறுகாய், அப்புறம் வேறு என்ன என்னென்ன திங்ஸ் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை அத்தனையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பட் ஊர்லேருந்து வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நான் எப்பப்பா துத்தி பாப்பா விட்டுட்டு அதோட ஆக்டிவிட்டீஸ்லாம் அவ்வளோ ஜாலியாக ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லைங்க. இப்போ சனிக்கிழமை நைட்டு ஷோவை முடிச்சுட்டு கிளம்பி போனேங்க. காலையில் ஷோக்கு 7 மணிக்கே போயிட்டேன். போயிட்டு மணி ஒரு 6 மணிக்கு என்னமோ ஷோ முடிஞ்சது, 5 மணிக்கு முடிஞ்சது. இங்கேருந்து உடனே வந்துட்டு நான் கிளம்பி போய் நைட்டு 12:30 மணிக்கு சேர்ந்தேன். 12:30 மணிக்கு சேர்ந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஆமாம் 12:30 மணிக்கு சேர்ந்துட்டு உடனே காலையில் எழுந்திரிச்சி கோயிலுக்கு கொஞ்ச நேரம் கும்பிட்டுட்டு உடனே ஷூட்டிங் போயிட்டேன். போயிட்டு நைட்டு ஒரு 7:30 அந்த மாதிரி வந்துட்டு தான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே போய் நைட்டு 11 மணிக்கு வீடியோ போட்டேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி இன்னொரு திங்கக்கிழமை காலையில் கொஞ்சம் பேங்க் வேலை இருந்தது. அதெல்லாம் ஒரு 2-3 இடம் அலைஞ்சி முடித்து சாப்பிட்டுட்டு படுக்க கூட இல்லை, கிளம்பி நேராக வந்து இங்கே தான் படுத்தேன். அவ்வளோதான். காலையில் கிளம்பி ஒர்க் அவுட் போயாச்சு. காலையில் இந்த களியும் இது பேர் என்னது உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ணியாச்சு. அம்மா நேற்று சாதம் கொடுத்து விட்டாங்க. பட் நான் பிரியாணி சாப்பிட்டுட்டேன். அதனால் அந்த பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு ஓடிட்டேன். இப்போ வந்து மணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் சாதமும் இதுவும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாய். இப்படி தாங்க ஏதாவது ஒரு ரொட்டீன் போயிட்டுருக்கும். காலையிலே துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். பாய். சில் வித் ஜீவியை என்ஜாய் பண்ணுங்கள். மே 1ஆம் தேதி அந்த ஷோ வரும். டைமிங் மட்டும் நான் சொல்கிறேன், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.